Hi everybody, Aamir Khan Coolie படத்தில் நடிச்சது பெரிய மிஸ்டேக் அப்படின்னு சொன்னது போல இப்போ காக்கா, அதாவது பூமர் மாமா விஜய் ரசிகர்கள் இப்போ சமூக வலைதளங்கள்ல வதந்தியை பரப்பிட்டு இருக்காங்க. இது தவறான தகவல் அப்படின்னு எல்லாரும் இப்போ பதிலடி கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம பூமர் மாமா விஜய் ரசிகருக்கு ஒரு சில கேள்விகள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறது முடியாதா நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியாக subscribe பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய எந்த படங்கள் வந்தாலும் பரவாயில்ல, இவங்க எல்லா படத்தையும் இவங்க நெகட்டிவ் ரிவ்யூஸ் பரப்புவாங்க. அந்த படம் வெற்றி பெற்று தான் அது பிளாக் பஸ்டர் அறிவிச்சிருவாங்க. அது யாருன்னா ப்ரொடியூசரும் சரி, திரையரங்க உரிமையாளரும் சரி, எல்லாருமே. ஆனா பூமர் மாமா விஜய் ரசிகர்கள் மட்டுமல்ல, அவருடைய சொம்புகளும் சரி கதறி தீர்த்துடுவாங்க. ஆனா மக்கள் அதெல்லாம் கண்டுக்க மாட்டாங்க. தலைவரை திரையில பார்த்து கொண்டாடி தீர்த்துருவாங்க. இப்போ கூலி படம் அதே மாதிரி தான் ஆகஸ்ட் பதினாலாம் தேதி வெளியாகி பட்டையை கிளப்பிட்டு இருக்கு. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதிரடி காட்டிக்கிட்டு இருக்கு. அறுநூறு பிளஸ் எழுநூறு கோடி கிட்ட இப்போ வசூல் வேட்டை நடத்திக்கிட்டு இருக்கு. எல்லா இடத்துலையும் லாபம் அப்படின்ற போல திரையரங்க உரிமையாளர்ல இருந்து டிஸ்ட்ரிபியூட்டர்ல இருந்து தயாரிப்பாளர் வரைக்கும் பிளாக் பஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நீங்களே பார்த்துருக்கலாம், எங்க தேட்டர்ல எவ்வளோ டிக்கெட் வித்துது, அவ்வளோ டிக்கெட் வித்துது அப்படின்னு அவங்களே உண்மையை சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் படம் ஓடிக்கொண்டு தான் இருக்கு திரையரங்குல. அவங்களுக்கு கொள்ள லாபம் அப்படின்னு எல்லாரும் இப்போ கொண்டாடி தீர்த்துக்கிட்டு வராங்க. இதோட உங்களுக்கு என்ன எவிடன்ஸ் வேணும் சொல்லுங்க. நீங்க என்ன படத்துக்கு முதல் போட்ட ப்ரொடியூசரா? கூலி படத்தை காலியாக்குவோம் அப்படின்னு கங்கணம் கட்டிக்கிட்டு கதறின விஜய் ரசிகர்களும் சரி, விஜய் சொம்புகளும் சரி. சொம்புகள்லாம் யார் தெரியுமா? அந்த மூணு குரங்கு உட்காந்து பேசுமே, அதுல ஒருத்தவன் சொல்றான் கூலி பிளாப்னு டைரக்டர் லோகேஷ் ஒத்துக்கணுமா? ஏண்டா, நீ என்ன ப்ரொடியூசரா? ப்ரொடியூசரே சொல்லிட்டாரு பிளாக் பஸ்டர் அப்படின்னு. ஏன் அறுநூறு கோடிக்கு மேல வசூல் பண்ணி எல்லாருக்கும் லாபத்தை கொடுத்துருக்கிற படம் எப்படியா? அதாவது உங்களுக்கு ஏதாவது அறிவு இருக்குதா இல்லையா? இல்ல அறிவை எங்கேயாவது வாடகை விட்டுறீங்களா? இல்ல நீங்க இரண்டு உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கீங்களா? இல்ல வேற்று கிரக வாசிகளா நீங்க? உங்களுக்கு என்ன சொல்லி புரிய வைக்கிறது எனக்கு தெரியல. மக்களை நீங்களே அவங்கள புரிய வைங்க. கண்டிப்பா கமாண்ட்ல அவங்கள பத்தி ஏதாவது சொல்லணும்னா கண்டிப்பா சொல்லுங்க. அப்படியாவது அவங்களுக்கு மண்டையில உரைக்கட்டும். அது மட்டும் இல்லைங்க, இவங்க என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டாங்க, ஆனா முடியல. இவங்க இப்ப என்ன பண்ணிட்டாங்க தெரியுங்களா? அமீர்கான் சொன்னா போல ஒரு பதிவை ரெடி பண்ணி எடிட் பண்ணி, ஏன்னா உங்களுக்கு அசிங்கமா இல்லை? ஏ பூமர் மாமா, விஜய் மாமா ரசிகர்களே, உங்களுக்கு ஏதாவது உங்களுக்கு மூளையில ஏதாவது இருக்கா இல்லையா? தற்கூரின்னு சொல், உங்களை தானே மென்டலான்னு சொன்னோம். நாங்களாவது பரவாயில்ல, எங்க தலைவர் மேல பைத்தியமா இருக்கிறோம், அதனால மென்டலான்னு சொல்றேன்னு சொல்லிட்டு நாங்க நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா உங்க தலைவரே மென்டல் தானே. ஆஹ் உங்க தலைவரே பைத்தியக்காரன். பெத்த அப்பா அம்மா மேல யாருன்னா கேஸ் போடுவாங்களா? உங்க தலைவர் போட்டான். யாரு? விஜய் பூமர் மாமா. பெத்த அப்பா அம்மா வீட்டை விட்டு வெளியே அனுப்புனான். அதுக்கப்புறம் பொண்டாட்டி பிள்ளைங்க வச்சு வாழ வக்கு இல்லாத, சோறு போட வக்கு இல்லாத உங்க பூமர் மாமா விஜய் அவனுக்கெல்லாம் ரசிகரா இருந்து அவனை தூக்கி பிடிக்கிறதுக்காக நீ இப்படி ஒரு வேலையை செஞ்சிட்டு இருக்கீங்க. ஒரு நல்லவனுக்கு இதெல்லாம் பண்ணாலும் பரவாயில்ல, ஒரு நாதாரிக்கு பண்றீங்களே அதுதான் நான் ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. மாநாடுன்னு சொல்லி பத்து பேருக்கு மேல கொன்னுட்டான். ஆஹ் அது இல்லாம இப்ப மாநாடு ஒண்ணு மதுரையில நடந்து பாத்தீங்களா, ஒரு ஃபேன்ஸை தூக்கி வீசுறான். ஆஹ் அது என்ன மனுஷனா மாடாயா? ஆஹ் அவனும் மனுஷன் தானே, உன் மேல இருக்கிற பாசத்துல தானே கிட்ட வரான். தலைவரா இருந்தா கட்டி பிடிச்சி அவனை கைக்குழி திருப்பி அனுப்பிப்பாரு பத்திரமா. இதுதான் தலைவர் ரஜினிகாந்த் ஸ்டைல். தூக்கி வீசுறான் கண்ணு முன்ன, கேட்கறதுக்கு நாதி இல்லை. ஆஹ் இதுக்கெல்லாம் எப்ப புரிய போகுது உங்களுக்குன்னு தெரியல. பெத்த அப்பா அம்மாவுக்கு சோறு போட வக்கு இல்லாதவன், பொண்டாட்டி பிள்ளைகளை வாழ முடியாத வக்கு இல்லாதவன் தமிழ்நாட்டை வந்து காப்பாத்த போறாராம். இந்த தற்கூரிங்க நம்புறானுவ. சரி, ஓகே, ஏதோ நம்பிட்டு போங்க, ஏதோ நீங்க சிஎம்னு வேற உலகத்துல நீங்க வாழ்ந்துகிட்டு இருங்க. ஆனா ஏன் இந்த மாதிரி எங்க தலைவரை பத்தி நீங்க பேசுறீங்க தான் உங்ககிட்ட கேக்குறேன். நீங்க எவ்வளவு எங்க தலைவரை பத்தி பேச பேச நாங்க உங்களை பத்தி பேசியாக வேண்டிய கட்டாயத்துல வந்துட்டோம். ஆனா உங்களை பத்தி பேசுறது எனக்கு அருவருப்பா இருக்குது. கண்டிப்பா சொல்றேன், சத்தியமா சொல்றேன். பூமர் மாமா விஜயை பத்தி பேசுறது எனக்கு அருவருப்பாவே இருக்கு. என்னை ஏன் இப்படி பேச வைக்கிறீங்கன்னு தெரியல. ஆனா என் தலைவரை பத்தி எவன் பேசினாலும் சரி, இந்த கொம்பனா இருந்தாலும் சரி, நாங்க பதிலடி கொடுப்போம். ஆனா நாங்க தலைவர் மேல வச்சுக்கிற பாசம் அதுதான். என்னை பொறுத்த வரைக்கும் குடும்பமா தலைவரா அப்படின்னு பார்த்தா ரெண்டுமே ஒண்ணுதான் நான் சொல்லுவேன். ஆனா என் தலைவர் சொல்லுவாரு, நீங்க குடும்பத்தை ஃபர்ஸ்ட் பாருங்க, அதுக்கப்புறம் என்ன பாருங்க அப்படின்னு சொல்லுவார். நான் ரெண்டு பேரையும் ஒன்னாதான் பார்ப்பேன், ரெண்டு கண்ணா தான் பார்ப்பேன். இன்னைக்கு பாத்தீங்கன்னா அமீர்கான் வந்து கூலி படத்துல நடிச்சது பெரிய மிஸ்டேக்குன்னு அப்படின்னு சொன்னா போல இந்த தவறான தகவலை வதந்தியை பரப்பிக்கிட்டு இருக்காங்க விஜய் ரசிகர்கள். இப்போ அதிரடியா பாத்தீங்கன்னாக்கா எல்லாருமே பதிலடி கொடுத்துருக்காங்க. இப்போ பாத்தீங்கன்னா நியூஸ் எயிட்டீன் இதை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, இது உண்மையான தகவல் இல்லை, அமீர்கான் அவர்கள் அப்படி எதுவும் பேசல அப்படின்னு. அமீர்கான் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் தலைவர் கூட ஒரு ஃப்ரேம்ல வந்தாலே போதும்னு நினைச்சேன், நான் இந்த படத்தை ஒத்துக்கினது தலைவருக்காகத்தான் அப்படின்னு அவர் தெள்ள தெளிவா சொல்லிட்டாரு. அதுக்கு எப்படிடா நீங்க இதெல்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எனக்கு ஒன்றும் புரியல. கண்டிப்பா இது வந்து பெரிய ஆக்ஷன் எடுக்கணும், அப்பதான் இதுக்கான ஒரு விடிவு பிறக்கும் அப்படின்னு நான் தாழ்மையுடன் பாத்தீங்கன்னா நம்ம டைரக்டரும் சரி நம்ம தயாரிப்பாளரும் சரி கேட்டுக்கொள்கிறேன். கண்டிப்பா இந்த வீடியோவை முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா சன் பிக்சர் இதை பார்க்கணும். அவங்க கண்டிப்பா ஏதாவது ஒரு ஆக்ஷன் எடுத்தா நல்லது நடக்கும். இனி ஒரு காலங்கள்ல இது மாதிரி பேச மாட்டாங்க. இந்த மாதிரி விஜய் ரசிகர்கள் பண்றதுனாலதான் இந்திய சினிமா மட்டும் இல்ல, தமிழ் சினிமா மட்டும் இல்ல, உலக சினிமாவே அழிச்சிட்டு போயிடுவாங்க. இதுதான் நிதர்சனமான உண்மை. இது இப்பயே நம்ம களை எடுக்கலைன்னா அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டமாயிடும். நண்பர்களே, முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் தன்னுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. ஏன்னா இது எவ்வளோ பெரிய தவறுதலான விஷயம். ஒரு பொய்யான தகவலை உண்மை போல சித்தரித்து எடிட் பண்ணி இதை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. இது மன்னிக்க முடியாத குற்றமாகவே நான் பார்க்குறேன். இன்னொன்று நான் சொல்லிக்கிறேன் உங்களுக்கு, இந்த தலைவரை பத்தி பேசுனதால உண்மையை சொல்லிதான் ஆகணும். இது உண்மை சம்பவம் என்னன்னா, சஞ்சய் தத் அவர்கள் தான் பாத்தீங்கன்னா லியோ படத்தில் நடிச்சிருப்பாரு. அவர் தான் பாத்தீங்கன்னா அதை பாருங்க, இந்துஸ்தான் டைம்ஸ் இதுல வந்திருக்கு. நான் ஒன்றும் தவறுதலா சொல்லலை, அந்த வந்த தகவலை தான் சொல்லியிருக்கேன். அவர் லோகேஷ் கனகராஜ் மேல ரொம்ப கோபமா இருக்கிறதாவும் ஹீஸ் வேஸ்டட் மீ அப்படின்னு உண்மையான சம்பவம். இதை தான் வந்து அமீர்கான் சொன்னா போல சித்தரிச்சிருக்காங்க, வேற ஒன்றும் இல்லை. உண்மையான தகவலை தான் இணைச்சிருக்கேன். இது இந்த நியூஸ் பேப்பர்ல மட்டும் இல்லை, இந்தியன் எக்ஸ்பிரஸாக இருக்கட்டும், நிறைய எல்லா பெரிய பெரிய நியூஸ் தொலைக்காட்சி எல்லாத்துலேயும் வந்திருக்கு. உங்களுக்கு எல்லா எவிடன்ஸும் இதை நீங்கள் இணைச்சிருக்கேன், நீங்கள் பார்த்துக்கலாம். இதுமாரி உண்மை சம்பவத்தை சொன்னா பரவாயில்ல, நீங்க உண்மைக்கு புறம்பா சொல்றது தான் அது வன்மம், அது பொறாமை. நீங்க எப்படி வேணா வச்சுக்கலாம். நீங்க என்னதான் தலைவரை பத்தி நெகட்டிவ் பரப்புனாலும் சரி, ஆனா தலைவருக்கு அதெல்லாம் பாசிட்டிவ் மழையாவே வந்து விழுந்துகிட்டு இருக்கு. எவ்வளவுக்கு எவ்வளோ தலைவரை பத்தி வன்மத்தை கக்கிட்டு இருக்கீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம விஜய் பூமர் மாமா அதுல பாதாளத்துக்கு போயிட்டு இருப்பாரு. இதுக்கு உதாரணம் லியோ பட வசூல். முன்னாடி அறுநூறு கோடின்னு வடை சுட்ட அதே லலித் பாத்தீங்கன்னா இதான் போதாத காலம் அப்படின்றது. நீங்க எவ்வளவு தலைவருக்கு மேல வன்மத்தை நீங்க கக்கினாலும் சரி, ஆனா பாத்தீங்களா உண்மை வெளியே வந்திருக்கு. அந்த அறுநூறு கோடி உங்களுக்கு கிடையாது. அந்த அறுநூறு கோடி நானூறு கோடி, அந்த நானூறு கோடியும் பாத்தீங்கன்னா தேட்டர் வசூல் கிடையாது.
இருக்கு.
தேட்டர் வசூல் மொத்தம் நூத்தி அறுபது கோடி தான் அப்படின்றத மீதி எல்லாம் வடன்னு நான் சொல்லல, லலித் அவர்களே சொல்லிட்டாங்க. உங்களுக்கு நீங்க ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன். ஓடிடி ரைட்ஸு, சேட்டலைட் ரைட்ஸு இதெல்லாம் சேர்த்து தான் நானூத்தி நாலு கோடி. அதை தலைவர் பார்த்தீங்கன்னா வித்தின் வீக்கெண்ட், அதாவது நாலு நாள்லயே அதை துவம்சம் பண்ணிட்டார். இதுதான் தலைவர் ஸ்டைல். ஓகேங்களா? இப்போ நீங்க தலைவரை பத்தி என்ன வேணாலும் பேசுங்க, ஆனா அவருடைய ரெக்கார்டை நீங்க கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாது. இன்னைக்கும் அவர் தான் கிங்கு அப்படின்னு நிரூபிச்சிட்டு இருக்காரு. ஆனா முந்நூறு கோடியே முக்கிற விஜய்க்கு அறுநூறு கோடி எப்படிடா வந்தது அப்படின்னு எல்லாருமே ஆச்சரியப்பட்டோம். இப்போ எல்லா சேனலும் அதிரடியா கேள்வி கேட்கறாங்க, ஏன் இந்த மாரி வடை சுட்டீங்க அப்படின்னு. எந்த சேனல் கேக்குறீங்களா? உங்களுக்கு எவிடன்ஸாவே நான் இணைச்சிருக்கேன், நீங்களே பாருங்க. இது தந்தி சேனல்ல இருந்து, தந்தி டிவி தெரியும் உங்களுக்கு, பாலிமர்ல இருந்து புதிய தலைமுறையிலேருந்து எல்லா சேனல்லையும் இப்போ கேள்வி கேட்க ஆரம்பிச்சு நான் நினச்சிருக்கேன் பாருங்க, ஒன் இந்தியாவிலேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ட்டாங்க.
இந்த மாரி ஒரு வடையை சுட்டிருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே இப்போ உண்மையை புரிஞ்சிருக்கும். எப்படியெல்லாம் நீங்கள் தலைவர் மேலே வன்மத்தை கக்கினாலும் அது பாதிக்க போகிறது உங்கள் பூமர் மாமா விஜய் தான் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இதுக்கப்புறம் நான் என்னால் விளக்கம் கொடுக்க முடியாது. இதுக்கப்புறம் நீங்கள் தலைவரை பற்றி பேசாமல் இருந்தீங்கன்னா நல்லது தான். ஏன்னா பூமர் மாமா விஜயை பற்றி பேசுறது எனக்கு அருவருப்பாக இருக்குது. நான் உண்மையை சொல்லியிருக்கேன். ஓகே நண்பர்களே, நீங்கள் சொல்லுங்கள், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை பற்றி எப்படியெல்லாம் தவறாக பேசியிருக்காங்க, ஆனால் அதுக்கான விடையும் கிடைச்சிருச்சு, அது பொய்யான தகவல் அப்படின்னு. இதை பற்றி நீங்கள் ஏதாவது சொல்லணும்னா கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்கு நீங்கள் பதிலடி கொடுத்தே ஆகணும். ஏன்னா இப்படியெல்லாம் நம்ம விட்டுக்கிட்டே இருந்தால் தமிழ் சினிமா மட்டும் இல்லை, உலக சினிமாவையே அழிச்சிட்டு போயிடுவாங்க இந்த தற்குறிங்க அனில் குஞ்சுங்க. ஓகே நண்பர்களே, நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.